ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது, பாதுகாப்பான உலகை உருவாக்க உறுதியெடுப்போம், உலகத் தலைவர்களுக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய sinhala நாளேடுகளிலும் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளியாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மௌபிம பத்திரிகை பின்வருமாறு அந்த தந்திருக்க செய்தியினை தந்திருக்கிறது. தூஷணேட்ட எரஹி சட்டன භයානකයි என்பதாகவும் සටන් නොකර සිටීම ඊට වඩා භයානකයි என்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருப்பதை நாங்கள் காணலாம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆபத்தானது, ஆனால் ஊழலுக்கு எதிராக போராடாதிருப்பது இன்னும் ஆபத்தானது என்பதான கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். திவயின பத்திரிகையும் அது குறித்த தகவலை பிரதானமான செய்தியாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. අපේ ජනතාවට සතුටින් පිරි ජීවිතයක් දීම මගේ ඒකයක සිහිනයක් என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். என் என் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைமையை ஏற்படுத்திக் கொடுப்பது என்னுடைய ஒரே ஒரு கனவு என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு தரப்பினரும் இது குறித்து தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைய tamil நாளேடுகளிலும் அது குறித்த செய்திகள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். என்னென்ன விடயங்கள் குறித்து அவர் உரையாற்றியிருக்கிறார் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக எண்பதாவது கூட்டத்தொடரின் பொழுதுதான் இவ்வகையான கருத்துக்களை ஜனாதிபதி பேசியிருக்கிறார். இலங்கை மக்கள் பல நூறு ஆண்டுகளாக தங்கள் மனதில் இருந்த கனவுக்காக தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். இதன் விளைவாக தற்போது இன பன்முகத்தன்மையை கொண்ட ஆட்சி முன்னெடுக்கப்படுகிறது. எனக்கு என் நாட்டின் மீது நம்பிக்கையான கனவு இருக்கிறது. எனது ஒரே கனவு என் நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வழங்குவதுதான் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினுடைய எண்பதாவது அமர்வில் நேற்றைய தினம் இலங்கை நேரப்படி அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் உரையாற்றிய பொழுதுதான் இந்த விடயங்கள் குறித்து அவர் பிரதானமாக பேசியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே வரவேற்புத்தக்க ஒரு விடயமாக அது பார்க்கப்பட்டிருந்தது. சமூக வலைத்தளங்களிலும் பிரதானமான செய்தியாக அது வெளிப்படுத்தப்பட்டிருந்தது.
I request protocol to escort His Excellency and invite him to address the Assembly.
குறிப்பாக உலக நாடுகளிடையே நீதியான மற்றும் நீடித்த அமைதியை நிலைநாட்டி பேணுவதை உன்னத குறிக்கோளாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தனித்துவமான அமைப்பின் எண்பதாவது அமர்வில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐரோப்பிய மைய பகுதியில் உள்ள அற்புதமான ஜெர்மனியை சேர்ந்த அந்தலேனா பேபரக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாக அவர் தன்னுடைய உரையினை ஆரம்பித்திருந்தார்.
සභාපතිතුමනි, ගෞරවනීය ආරාධිතයනි, සම්භාවනීය මීඩියාවනි, සාමයෙන් ප්‍රජාතන්ත්‍රවාදයෙන් පිරි ලස්සන ලෝකයක් වෙනුවෙන් දශක අටක් අප කැප වූ සංවිධානයක් බහුපාර්ශ්වික ගමන් මඟ සහ ඉදිරි අනාගතය පිළිබඳ සැලසුම් සකස් කරන මෙම සුවිශේෂී අවස්ථාවේදී sri lanka වේ ජනාධිපතිවරයා ලෙස පළමු වරට මෙම ගෞරවනීය සභාව ඇමතීමට ලැබීම පිළිබඳ මහ මහත් සතුටට පත් වෙනවා.
அமைதியும் ஜனநாயகமும் நிறைந்த அழகிய உலகத்திற்காக எட்டு தசாப்தங்களாக தன்னை அர்ப்பணித்துள்ள ஒரு அமைப்பின் பல்தரப்பு போக்கிற்கும் எதிர்காலத்திற்கும் திட்டங்கள் வகுக்கப்படும் இந்த சிறப்பு சந்தர்ப்பத்தில் இலங்கையின் ஜனாதிபதி என்ற முறையில் முதல் தடவையாக இந்த கௌரவமான சபையில் உரையாற்றுவதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
මිනිස් ශිෂ්ටාචාරය ආරම්භ වූ දා සිට මේ දක්වා මුහුණ දෙන අතිශයින් බරපතල ඛේදවාචකයක් ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්න පුළුවන්. ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කිහිපයක් අප ඉදිරියේ අන්ධකාර තීරාවක් නිර්මාණය ඒ පිළිබඳ මේ සුවිශේෂී මා දරන මේ සෑම නියෝජිත රටවලම අඩු වශයෙන් සැලකිය යුතු ප්‍රමාණයක් කුසගින්නේ සිටිනවා.
வறுமை என்பது உலகின் பெரும்பாலான நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக அனுபவித்து வரும் ஒரு தொடர்ச்சியான மற்றும் மிகவும் வேதனையான போராட்டமாக அடையாளப்படுத்தலாம். இது பல வடிவங்களில் வரும் ஒரு பயங்கரமான எதிரி.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපනය ලැබීමේ අයිතිය මූලික මානව අයිතියක් වෙනවා.
இந்த மாநாட்டில் நாங்கள் கூடியிருக்கும் தருணத்தில் கூட நான் உட்பட இந்த ஒவ்வொரு பிரதிநிதிகளின் நாடுகளிலும் கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் பட்டினியால் வாடுகிறார்கள்.
නමුත් දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකේ පුරා සිටිනවා. තාක්ෂණයෙන් පරිපූර්ණ මේ උදම් මඬල ලෝකයේ පාසල් අහිමි දරුවන් සිටින මොනතරම් අවස්ථාවක් අපිට.
அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி கற்கும் உரிமை என்பது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடிப்படை மனித உரிமையாகும்.
අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියකම ගොඩනගන අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය වෙන අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනයක් ලෙස අපි සලකනවා.
ஆனால் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான குழந்தைகள் ஏழ்மை மற்றும் வறுமை காரணமாக இந்த உரிமை மறுக்கப்படுகிறார்கள். தொழில்நுட்பம் நிறைந்ததாக பெருமை பேசும் உலகில் குழந்தைகள் பாடசாலை கல்வியை இழப்பது எவ்வளவு துரதிருஷ்டவசமானது.
බොහෝ සංවර්ධනය වෙමින් පවතින රටවල් වල දුප්පත්කමට මුහුණ දීමේ ප්‍රගතිය ණයබර අඛණ්ඩව බාධා කරනවා.
ஒவ்வொரு பாரிய தேசத்தையும் கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் கல்வியாகும். எதிர்கால உலகின் இருப்பை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாகும்.
සාමාන්‍යයෙන් අඩු ආදායම්ලාභී රටවල සෞඛ්‍ය අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි අරමුදලක් සුද්ධ පොලේ ගෙවීම සඳහා වෙන් කරනවා.
கல்வியில் முதலீடு செய்வதை உலக முன்னேற்றத்திற்கான முதலீடாக நாங்கள் கருதுகிறோம். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் வறுமையை நிவர்த்தி செய்யும் முன்னேற்றத்திற்கு கடன் சுமைகள் தொடர்ந்தும் தடையாக இருக்கின்றன.
පුරවැසියන් වශයෙන් මෙන්ම රටවල් වශයෙන් ණය උගුල් වල හිර වී සිටිනවා.
பொதுவாக குறைந்த வருமான நாடுகள் சுகாதாரம் அல்லது கல்வி சேவைகளை விட நிகர வட்டி செலுத்தல்களுக்கு இரண்டு மடங்கு அதிகமான நிதியை ஒதுக்குகின்றன.
මේ තත්ත්වය සාධනීය විසඳුමක් අවශ්‍ය වෙනවා. මේ නිසා ඇති නැති පරතර දුප්පත්කම ලෝක ව්‍යසනයක් සේ සලකා කටයුතු කළ යුතුව තිබෙනවා.
பிரஜைகளாகவும் நாடுகளாகவும் நான் கடன் பொறியில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம்.
මත්ද්‍රව්‍ය මෙන්ම සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වයද ලෝකෙටම අභියෝගයක් වී ඇති අයුරු ජනාධිපතිවරයා මෙහිදී පෙන්වා දුන්නා.
இந்த சூழ்நிலைக்கு ஒரு சாதகமான தீர்வு அவசியம். நிலைபேறான அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்து முப்பது நிகழ்ச்சி நிரல் யாரையும் கைவிடாது என்றும் முதலில் பின்தங்கியவர்களை சென்றடையவும் உறுதியளிக்கிறது.
මේ අසිරිමත් ග්‍රහලෝකය අද කවරක් ව්‍යාකූලත්වයටත් පත්වන නවතම ගැටලුවක් ලෙස මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු සංවිධානාත්මක ලස්සන ලෝකය බොහොම ගෞරවනීය සභාව ඇමතීමට බරපතල ඛේදවාචකයක් ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්න පුළුවන්.
அதுபோலவே போதைப்பொருள் பற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்களையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். நாளுக்கு நாள் போதைப்பொருள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்கள் உலக சந்தையை வேகமாக ஆக்கிரமித்திருக்கின்றன. போதைப்பொருள் வர்த்தகமும் அதன் மூலம் செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றமும் பல உலக நெருக்கடிகளுக்கு வழிவகுத்திருக்கின்றன.
ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලුක ඊට අප ඉදිරියේ අන්ධකාර ක්‍රීඩාවක් නිර්මාණය කොට තිබෙනවා.
இவற்றில் ஈடுபட்டுள்ள குழுக்களை நாடுகளை இரையாக மாற்றுகின்றன.
ඒ පිළිබඳව සුවිශේෂ මාද ඇතුළු මේ සෑම නියෝජිත රටවල් අඩු වැඩි වශයෙන් සැලකිය යුතු දරුවන් කුස වෙමින් සිටිනවා.
இந்த கொள்ளை நோய் உலக சுகாதாரம், உலக ஜனநாயகம், உலக அரசியல் மற்றும் இறுதியாக உலக நல்வாழ்வுக்கு எதிரான ஒரு பெரிய போக்காக மாறியிருக்கிறது.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපන ලැබීම අයිතිය මූලික මානව අයිතියක් වෙනවා.
இலங்கையில் இந்த பெரும் கொள்ளை நோயை ஒழிப்பதற்கான ஒரு சாத்தியமான திட்டத்தை நாங்கள் செயற்படுத்தி வருகிறோம்.
නමුත් දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකේ පුරා සිටිනවා.
மேலும் இந்த அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான உலகளாவிய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்துமாறு நான் உங்களை கௌரவத்துடன் அழைக்கிறேன்.
තාක්ෂණයෙන් පිරිපුන් යැයි උදාහමාන ලෝකයේ පාසල් අහිමි දරුවන් සිටීම කොයිතරම් අවාසනාවන්ත තත්ත්වයක්ද.
இந்த கடத்தல்காரர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தல், அத்தகைய கடத்தல்காரர்கள் தத்தமது நாடுகளுக்கு குடிபெயர்வதை தடுத்தல் மற்றும் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு மையங்களை நிறுவுதல் போன்ற அநேக விடயங்களை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியிருந்தார்.
අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියක්ම ගොඩනගන අත්තිවාරමක්. අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය වෙනවා. අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනයක් ලෙස අපි සලකනවා. බොහෝ සංවර්ධනය වෙමින් පවතින රටවල් වල දුප්පත්කමට මුහුණ දීමේ ප්‍රගතිය ණයබර අඛණ්ඩව බාධා කරනවා.
அதுபோல ஊழலுக்கு எதிரான போராட்டம் தொடர்பாகவும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தி பேசியிருந்தார்.
සාමාන්‍යයෙන් අඩු ආදායම්ලාභී රටවල් සෞඛ්‍ය අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි අරමුදලක් සුද්ධ පොලේ ගෙවීම සඳහා වෙන් කරනවා.
ஊழல் என்பது சமூகத்தில் பரவலான அழிவு மற்றும் சோகத்தை ஏற்படுத்தும் ஒரு நயவஞ்சக தொற்று நோய் என்று நாங்கள் கருதுகிறோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது, ஆனால் ஊழலுக்கு எதிராக போராடாதிருப்பது இன்னும் ஆபத்தானது என்பதை மிகுந்த மரியாதையுடன் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன்.
පුරවැසියන් වශයෙන් මෙන්ම රටවල් වශයෙන් ණය උගුල් වල හිර වී සිටිනවා. මේ තත්ත්වය සාධනීය විසඳුමක් අවශ්‍ය වෙනවා.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒரு கடினமான முன்னெடுப்பாகும், ஆனால் அந்த முன்னெடுப்பை மேற்கொள்ள வேண்டும்.
මේ නිසා ඇති නැති පරතරය දුප්පත්කම ලෝක ව්‍යසනයක් සේ සලකා කටයුතු කළ යුතුව තිබෙනවා.
நாம் எடுக்கும் முதல் படி கடினமாக இருக்கலாம், ஆனால் நாம் தைரியமாக எடுக்கும் படி சரியாதாக இருந்தால் அதனை பின்தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பல படிகள் எடுத்து வைக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
මත්ද්‍රව්‍ය මෙන්ම සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වයද ලෝකෙටම අභියෝගයක් වී ඇති අයුරු ජනාධිපතිවරයා මෙහිදී පෙන්වා දුන්නා. මේ අසිරිමත් ග්‍රහලෝකය අඩිතාවරම් ව්‍යාකූලත්වයට පත්වන නවතම ගැටලුවක් ලෙස මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් හඳුනා ගන්නට පුළුවන් මේවාට සම්බන්ධ කණ්ඩායම් රාජ්‍යයන් ගොදුරු බිම් බවට පත් කරමින් සිටිනවා.
தைரியமாக இருங்கள், எஞ்சி அனைத்தும் தானாக நடக்கும் என்ற ஜவஹர்லால் நேருவின் கருத்தை இத்தருணத்தில் நான் நினைவுபடுத்துகிறேன். நான் சுமார் இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய பிரகாசமான தீவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். இலங்கையின் மக்கள் தொகை மொத்த உலக மக்கள் தொகையில் சுமார் பூஜ்ஜியம் தசம் மூன்று சதவீதமாகும்.
මේ ව්‍යසනය ලෝක සෞඛ්‍යයට, ලෝක ප්‍රජාතන්ත්‍රවාදයට, ලෝක දේශපාලනයට සහ අවසන් වශයෙන් ලෝකයේ යහ පැවැත්මට එරෙහි මහා ප්‍රවාහයක් බවට පත් වී තිබෙනවා.
நமது நாட்டின் மக்கள் தொகை அளவு மற்றும் எண்ணிக்கை அடிப்படையில் சிறியது என்பது உண்மைதான். ஆனால் நமது நாட்டிற்காகவும் உலகத்திற்காகவும் எதிர்கால சந்ததியினருக்காகவும் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம்.
මේ මහා ව්‍යසනය තුරන් කිරීම වෙනුවෙන් sri lanka වේ අප සාධනීය වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරන අතර ඒ යෝජනාව බැගින් ලෝක න්‍යාය පත්‍රයේ සක්‍රිය කිරීමට මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் பகுதியாக இருக்க வேண்டும் என்று நான் முன்மொழிகிறேன். அதுபோலவே நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைத்து பிரதிநிதிகளுக்கும் யுத்தத்தை நிராகரிப்பதில் என்னுடன் கைகோர்ப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ඒ ආවරණකාරන්ට එරෙහිව නීතිය තදින් ක්‍රියාත්මක. කිරීම, එවැනි ජාවාරම්කරුවන් තම තමන්ගේ රටවල් වලට සංක්‍රමණය වීමේ ඉඩ ප්‍රස්තා පවුරවාලීම, මේවට ඇබ්බැහි වූවන් පුනරුත්ථාපනය කරනු ලබන මධ්‍යස්ථාන බිහි කිරීම කරුණු මේ මොහොතේ මම ඔබේ අවධානයට යොමු කරනවා.
மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக யுத்தத்தின் கசப்பான அனுபவத்தை அனுபவித்த ஒரு நாடாக அதன் அழிவை நன்கு அறிவோம். யுத்தத்தினால் உயிரிழந்த ஆயிரக்கணக்கானவர்களின் நினைவிடங்களுக்கு வரும் அவர்களின் பெற்றோர், குழந்தைகள் மற்றும் மனைவியர் எழுப்பும் வேதனையான வேண்டுகோள்களை பார்க்கும்போது எவரும் யுத்தத்தை பற்றி கனவு காணக்கூட தயங்குகிறார்கள்.
ගරු සභාපතිතුමනි, දූෂණය සමාජයේ පුළුල් පරාසයක විනාශයකට ඛේදවාචක හේතු වන දොහොයුරු වසංගතයක් විදිහට අපි විශ්වාස කරනවා. දූෂණයට එරෙහි සටන භයානකයි.
அந்த வேதனையான காட்சியை நாம் நம் இரு கண்களால் பார்க்கிறோம்.
නමුත් දූෂණයට එරෙහි සටන් නොකර සිටීම ඊටත් වඩා භයානකයි යන්න මම ඔබට ඉතාමත් ගෞරවයෙන් සිහිපත් කරනවා.
மோதல்களால் ஏற்படும் துன்பங்கள் முன்னொ முன்னெப்போதும் இல்லாத அளவை விட எட்டவில்லை என்றாலும் மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வர தவறி பெரும்பாலும் சர்வதேச சமூகம் வெறும் பார்வையாளராகவே இருந்து வருகிறது என்ற விடயமும் ஜனாதிபதியினால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
දූෂණයට එරෙහි සටන පළවෙනි පියවර, එහෙත් අපි ඒ ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්න පුළුවන්. ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කීපයක් අප ඉදිරියේ අන්ධකාර පීඩාවක් නිර්මාණය කරනවා.
குழந்தைகள் மற்றும் அப்பாவி பொதுமக்களின் வாழ்க்கையை ஒரு கால்பந்தாட்டமாக மாற்றுவது சந்தர்ப்பவாத அதிகார அரசியலின் துயரமாகும்.
ඒ පිළිබඳ මම සුවිශේෂ මාද ඇතුළු මේ සෑම නියෝජිත රටවල් අඩු වැඩි වශයෙන් සැලකිය යුතු දරුවන් කුසගින්නේ සිටිනවා.
மற்றவர்களின் வாழ்க்கையை தங்கள் அதிகாரத்தை அதிகரிக்க செல்வாக்கு செலுத்தவும் ஒடுக்கவும் யாருக்கும் உரிமை கிடையாது.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපන ලැබීමේ අයිතිය මූලික මානව අයිතියක් වෙනවා.
ஆட்சியாளர்களின் பங்கு உயிர்களை அழிப்பதன்றி உயிர்களை பாதுகாப்பதாகும் என்ற விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
නමුත් දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකය පුරා සිටිනවා.
காசா பகுதியில் நடந்து வரும் கொடூரமான பேரழிவு எங்களுக்கு ஆழ்ந்த கவலை ஏற்படுத்துகிறது.
තාක්ෂණයෙන් කිට්ටුන්යයි උදම්මනන ලෝකයක් ආසාබහිමි දරුවන් සිටීම මොනතරම් අවාසනාවන්තද?
குறிப்பாக காசா பகுதி ஒரு வேதனையான மற்றும் சோகமான திறந்தவெளி சிறைச்சாலையாக மாறியிருக்கிறது.
අධ්‍යාපනය යනු සෑම ක්ෂේත්‍ර ජාතියක්ම ගොඩනගන අත්තිවාරමක්.
அப்பாவி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் அவலக்குரல்கள் நாலா பக்கங்களிலும் கேட்கின்றன.
අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය.
ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினர்களின் உடன்பாட்டின்படி இரு தரப்பினரின் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும்.
අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනයක් ලෙස අපි සලකනවා. බොහෝ සංවර්ධනය පවතින රටවල් වල දුප්පත්කමට මුහුණ දීමේ ප්‍රගතිය ණයබර අඛණ්ඩව බාධා කරනවා.
அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடையின்றி அணுக வேண்டும். அனைத்து தரப்பினரும் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். இந்த கொடூரமான கொலைகளை முடிவுக்கு கொண்டு வர நாம் வலுவான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும்.
සාමාන්‍යයෙන් අඩු ආදායම්ලාභී රටවල් සෞඛ්‍ය අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි අරමුදල් යුද්ධ හොඳින් ගෙවීම සඳහා වෙන් කරනවා.
பாலஸ்தீன நாடொன்றுக்காக பிரிக்க முடியாத உரிமையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். அதே போன்று இஸ்ரேலிய மற்றும் பலஸ்தீன மக்களின் நியாயமான பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும்.
පුරවැසියන් වශයෙන් රටවල් වශයෙන් ණය උගුල්වල හිරවී සිටිනවා. මේ තත්ත්වය සාදරයෙන් විසඳවා ගන්නට අවශ්‍යයි.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட எல்லைகளில் இரண்டு நாடுகள் அருகருகே இருப்பதற்கான அடிப்படையை வழங்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின்படி ஒரு நியாயமான மற்றும் நீடித்த தீர்வை தேடுவதில் நாம் இணைய வேண்டும்.
ඒ නිසා ඇති හැකි පරදම දුප්පත්කම ලෝක ව්‍යසනයක් සේ සලකා කටයුතු කළ යුතු තිබෙනවා. මත්ද්‍රව්‍ය සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් ක්‍රියාකාරීත්වයද ලෝකය තුළ අභියෝගයක් වී ඇති අයුරු ජනාධිපතිවරයා මෙහිදී පෙන්වා දුන්නා.
அர்த்தமற்ற போர் காரணமாக உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் வேதனைக்கு முன்பாக வெறும் பார்வையாளராக இருப்பதை முடிவுக்கு கொண்டு வேண்டிய ஒரு முக்கியமான தருணத்தை நாம் அடைந்துவிட்டோம்.
මේ අසීමාත් ග්‍රහලෝකය අස්ථාවරත්වයටත් ව්‍යාකූලත්වයටත් පත් කරන නවතම ගැටලුවක් ලෙස මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් හඳුනා ගන්නට පුළුවන් තිබෙනවා.
உலகை பாதிக்கும் யுத்த மோதல்களுக்கு மத மற்றும் இனவாதம் பாரதூரமான காரணிகளாக இருக்கின்றன.
ඒවාට සම්බන්ධ කණ්ඩායම් රාජ්‍යයන් ගොදුරු බිම් බවට පත් කරමින් සිටිනවා.
அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டு ஒரு நூற்றாண்டு கடந்த பிறகும் இனவெறியின் விஷம் இன்னும் ஆங்காங்கே இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும்.
මේ ව්‍යසනය ලෝක සෞඛ්‍යයට, ලෝක ප්‍රජාතන්ත්‍රවාදයට, ලෝක දේශපාලන සේවය අවසන් වශයෙන් ලෝකයේ යහ පැවැත්ම කෙරෙහි මහා ප්‍රවාහයක් බවට පත් වී තිබෙනවා.
தீவிரவாதம் மற்றும் இனவாத கருத்துக்கள் கொடிய தொற்று நோய்களைப் போலவே கொடியதாக மாறிவிட்டன.
මේ මහා ව්‍යසනය තුරන් කිරීම වෙනුවෙන් ශ්‍රී ලංකාවේ අප සාදරීය වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරමින් සිටින අතර මේ උවදුර පිට දැකීම ලෝක න්‍යාය පත්‍රයේ සක්‍රිය කිරීමට මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
இவ்வளவு முற்போக்கான உலகில் கூட இந்த இனவெறி மற்றும் இனவாத கருத்துக்கள் சாம்பலுக்கு அடியில் உள்ள தீப்பொறிகள் போல் இருப்பது நகைப்பிற்கும் ஆச்சரியத்திற்கும் உரிய விடயமாகும். மிகவும் பயங்கரமான சூழ்நிலை என்னவென்றால் அந்த தீப்பொறிகள் அவ்வப்போது சந்தர்ப்பவாதமாக பிரபஞ்சத்தின் நல்வாழ்வுக்கு எதிராக பெரும் தீப்பிழம்பாக மாற்றப்பட்டு வருகின்றன என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி நேற்றைய தினம் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
ජාවාරම්කරුවන්ට එරෙහිව නීතිය තදින් ක්‍රියාත්මක කිරීම, එවැනි ජාවාරම්කරුවන් තම තමන්ගේ රටවල් වල සංක්‍රමණය වීමේ ඉඩ ප්‍රස්තා පවුරවාලීම, මේවට ඇබ්බැහි වූවන් පුනරුත්ථාපනය කරනු ලබන මධ්‍යස්ථාන බිහි කිරීම ශිෂ්ටාචාරය ආරම්භ වූ දා සිට මේ දක්වා මුහුණ දෙන අතිශයින් බරපතල ඛේදවාචකයක් ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්න පුළුවන්.
ஒரு வரலாற்று முக்கியமான தேர்தலில் இலங்கை மக்கள் பல நூற்றாண்டுகளாக தங்கள் மனதில் இருந்த ஒரு கனவிற்கான தீர்மானம் எடுத்தார்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன்.
ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කිහිපයක් අප ඉදිරියේ අන්ධකාර පීඩාවක් නිර්මාණය කොට ඒ පිළිබඳ මම සුවිශේෂ මාද ඇතුළු මේ සෑම නියෝජිත රටවල් අඩු වැඩි වශයෙන් සැලකිය යුතු දරුවන් පිරිසක් කුසගින්නේ සිටිනවා.
இதன் விளைவாக சட்டவாக்கம் பன்முகத்தன்மை கொண்டது. ஒருபுறம் நாட்டின் முழு மக்களும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்தனர். மறுபுறம் கட்புலனற்ற பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட பெண்கள் மற்றும் ஏனைய இனக்குழுக்களின் பிரதிநிதித்துவமும் ஒரு வரலாற்று மைல்கல்லை உருவாக்கியது.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපන ලැබීමේ අයිතිය මූලික මානව අයිතියක් වෙනවා.
பாராளுமன்றத்தில் உள்ள இந்த பன்முகத்தன்மை இலங்கையின் ஆட்சியில் இன பன்முகத்தன்மையை உறுதி செய்கிறது.
නමුත් දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකය පුරා සිටිනවා.
அனைத்து பிரஜைகளுக்கும் சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது.
තාක්ෂණයෙන් පරිපූර්ණයයි උදම් වනන ලෝකයක් පාසල් අහිමි දරුවන් සිටීම මොනතරම් අවාසනාවන්ත දෙයක්ද?
அதேபோன்று மக்கள் பிரதிநிதிகள் என்பது பொதுமக்களுக்காக சேவையாற்றும் ஊழியர்கள் அன்றி தேவையற்ற சலுகைகளை பெறுபவர்கள் அல்ல என்பதற்கு நாங்கள் ஒரு முன்மாதிரியினை காட்டியிருக்கிறோம்.
අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියක්ම ගොඩනගන අත්තිවාරම. අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනයක් ලෙස අපි සැලකනවා.
மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பு நாட்டையும் மக்களையும் மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும், தங்களை தாங்களே வளர்த்து கொள்ள அல்ல என்று நாங்கள் கருதுகிறோம்.
බොහෝ සංවර්ධනය වෙමින් පවතින රටවල් දුප්පත්කමට මුහුණ දීමේ ප්‍රගතිය ණය බර අඛණ්ඩව බාධා කරනවා.
இருளுக்கு பதிலாக ஒளியின் பாதையை தேர்ந்தெடுத்த நமது நாட்டு மக்கள் வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற நடைமுறைக்கு, தொலைநோக்கு பார்வைக்கு தங்கள் ஆசீர்வாதத்தை வழங்கியிருக்கிறார்கள்.
සාමාන්‍යයෙන් අඩු ආදායම් ලාභීන්ට සෞඛ්‍ය අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි සුද්ධ කුලී ගෙවීම ක්‍රියාත්මක කරනවා.
இந்த வரலாற்று சாதனையை நனவாக்க ஊழல் இல்லாத நெறிமுறையான ஆட்சி, வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் தூய்மையான நாடு ஆகிய முக்கிய துறைகளில் எங்கள் கவனத்தை செலுத்தியிருக்கிறோம்.
පුරවැසියන් වශයෙන් මෙන්ම රටවල් වශයෙන් ණය උවදුර වියලී සිටිනවා. මේ තත්ත්වය සාධනීය විසඳුමක් අවශ්‍ය වෙනවා.
அதனுடன் இணைந்ததாக கல்வி மற்றும் சுகாதாரம் குறித்து நாங்கள் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறோம்.
ඒ නිසා ඇති නැති පරතර දුප්පත්කම ලෝක ව්‍යසනයක් සේ සලකා කටයුතු කළ යුතුව තිබෙනවා.
அவை அனைத்தையும் படிப்படியாக வென்று வருகிறோம் என்ற விடயமும் ஜனாதிபதியினால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
ලංකාවේ මෙන්ම සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වයද ලෝකය තුළ අභියෝගයක් වී ඇති අයුරු ජනාධිපතිවරයා මෙහිදී පෙන්වා දුන්නා.
டிஜிட்டல் ஜனநாயகம் எங்களது புதிய இலக்கு என்பதனையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டி பேசியிருந்தால், டிஜிட்டல் ஜனநாயகம் எங்கள் புதிய இலக்காகும்.
මේ අසිරිමත් ග්‍රහලෝකය අස්ථාවරත්වයට ව්‍යාකූලත්වයටත් පත්වන නවතම ගැටලුවක් ලෙස මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් හඳුනා ගන්නට පුළුවන්කම තිබෙනවා.
ஒவ்வொரு தனிநபரும் ஒவ்வொரு நாடும் டிஜிட்டல் யுகத்தின் வாய்ப்புகளை அணுக முடியும் என்பதை உறுதி செய்வதே உலகின் முன்னுள்ள சவாலாகும். அதில் நாம் வெற்றி பெற்றால் தொழில்நுட்பத்திற்கான பிரவேசம் திறக்கப்படுவதையும் அபிவிருத்தி துரிதப்படுத்தப்படுவதையும் ஆட்சி பலப்படுத்தப்படுவதையும் தவிர்க்க முடியாது.
මේවාට සම්බන්ධ කණ්ඩායම් රාජ්‍යයන් ගොදුරු බිම් බවට පත් කරමින් සිටිනවා. මේ ව්‍යසනය ලෝක සෞඛ්‍යයට, ලෝක ප්‍රජාතන්ත්‍රවාදයට, ලෝක දේශපාලනයට සේම අවසන් වශයෙන් ලෝකයේ යහ පැවැත්මට එරෙහි මහා ප්‍රවාහයක් බවට පත් වී තිබෙනවා.
ஆனால் நாம் அவ்வாறு செய்ய தவறினால் தொழில்நுட்பம் சமத்துவமின்மை, பாதுகாப்பின்மை மற்றும் அநீதிக்கு வழிவகுக்கும் மற்றொரு சக்தியாக இது மாறும் என்றும் நாங்கள் கருதுகிறோம்.
මේ මහා ව්‍යසනය තුරන් කිරීම වෙනුවෙන් sri lanka ව විසින් සාධනීය වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරමින් සිටින අතර ඒ උවදුර දුටු කිරීම, ලෝක න්‍යායපත්‍රයේ සක්‍රිය කිරීමට මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
டிஜிட்டல் கருவிகளை அணுக முடியாத நாடுகளுக்கு இடையே டிஜிட்டல் பிளவு தெளிவாக தெரிகிறது. செயற்கை நுண்ணறிவு துறையில் இன்னும் பாரிய இடைவெளி உருவாகி வருகிறது. இலங்கை உட்பட தெற்காசியாவின் பல நாடுகளிலும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளிலும் அபிவிருத்திக்கான கருவியாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதற்கு உட்கட்டமைப்பு வசதிகள் குறைவாக இருப்பது தடையாக இருக்கிறது.
මේ ජාවාරම්කරුවන් කෙරෙහි නීතිය තදින් ක්‍රියාත්මක කිරීම, එවැනි ජාවාරම්කරුවන් තම තමන්ගේ රටවල් වල සංක්‍රමණය වීමේ ඉඩ ප්‍රස්තා පවුරුවාලීම, මේවට ඇබ්බැහි වූවන් පුනරුත්ථාපනය කරනු ලබන මධ්‍යස්ථාන බිහි කිරීම වැනි කරුණු මේ මොහොතේ මම ඔබේ අවධානයට යොමු කරනවා.
நாம் மிகச்சிறந்த உலகத்தை, மனிதர்களின் நித்திய கௌரவத்தை மதிக்கும் உலகத்தை உருவாக்க வேண்டும். இந்த மாநாட்டின் உறுப்பினர்களான நீங்கள் ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்குவதற்கான சிற்பிகளாக இருக்க வேண்டும்.
ගරු සභාපතිතුමනි, දූෂණය සමාජයේ පුළුල් පරාසයක විනාශයට සහ ඛේදවාචක හේතු වන ගෘහය වසංගතයක් විදිහට විශ්වාස දූෂණයට එරෙහි සටන භයානකයි.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகள் சபையை நிறுவும் சாசனத்தில் கையெழுத்திட்ட பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ஹாரி எஸ் ட்ரூமன் கூறியது போல், நமது எதிர்காலம் உங்கள் கைகளில் இருக்கிறது.
නමුත් දූෂණයට එරෙහි සටන් නොකර සිටීම ඊටත් වඩා භයානකයි යන්න මම ඔබට ඉතාමත් ගෞරවයෙන් සිහිපත් කරනවා.
நாம் அச்சம் அல்லது கடப்பாட்டுக்கு உட்படாமல் நம்பிக்கையை முன்னிறுத்தி செயற்பட வேண்டும் என்ற விடயத்தினை அவர் ஞாபகப்படுத்தியிருந்தார்.
වාචකයක් ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්න පුළුවන්. ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කිහිපයක් අප ඉදිරියේ අන්ධකාර ක්‍රීඩාවක් නිර්මාණය කර තිබෙනවා.
உலகை பேரழிவிற்கு இட்டு செல்வதற்கு பதிலாக எதிர்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பான உலகத்தை உருவாக்க உறுதி பூண்டுள்ள ஒரு தலைமுறையாக மாற இந்த உச்சி மாநாட்டில் தீர்மானிப்போம்.
ඒ පිළිබඳ විමසූ විශේෂ මා ඇතුළු මේ සෑම නියෝජිතයෙකුම රටවල් අඩු වැඩි වශයෙන් සැලකිය දරුවන් පිරිසක් කුසගින්නෙන් සිටිනවා.
இறுதியாக, எனக்கு என் நாட்டின் மீது நம்பிக்கையான கனவு இருக்கிறது.
සියලුම දරුවන්ට අධ්‍යාපනය ලැබීමේ අයිතිය මූලික මානව අයිතියක් වෙනවා.
உங்களுக்கும் உங்களுடைய நாடுகள் தொடர்பில் நம்பிக்கையான கனவு இருக்கிறது.
නමුත් දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකය පුරා සිටිනවා.
எனது ஒரே கனவு என் நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வழங்குவதுதான்.
තාක්ෂණයෙන් පරිපූර්ණයයි උදම් වනන ලෝකයක් පාසල් අහිමි දරුවන් සිටීම මොනතරම් අවාසනාවන්ත දෙයක්ද?
உங்கள் நாட்டு மக்களுக்கும் இதே போன்ற வாழ்க்கையை வழங்குங்கள். உங்களது கனவு என்று நான் நம்புகிறேன். அந்த அனைத்து கனவுகளுக்குமான நம்மை பிரிக்கும் பயணத்திற்கு பதிலாக கைகளை இணைக்கும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்பதாக ஜனாதிபதி எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියක්ම ගොඩනගන අත්තිවාරම. අනාගත ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ ප්‍රගතිය උදෙසා කරන ආයෝජනය.